அப்புறமா பார்த்தீங்கன்னா agriculture சப்ஜெக்ட்ஸ் நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, agriculture சயின்ஸ் டிகிரிஸ் வேறு, agriculture இன்ஜினியரிங் டிகிரிஸ் வேறு. தமிழ்நாடு agriculture யூனிவர்சிட்டியில் வந்து agriculture சயின்சஸ்ன்னு ஒரு செட் ஆஃப் courses இருக்குது. agriculture engineering courses செப்பரேட்டாக இருக்குது. agriculture சயின்சஸில் BSc agri, BSc horticulture, BSc forestry, BSc sericulture. வேற agriculture engineering கோர்சஸில் வந்து BTech environmental engineering, BTech agriculture engineering, BTech biotechnology, BTech food technology, BTech poultry technology, BTech fishery technologies அப்படி நிறைய அதில் ஒரு 7-8 courses இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இது புரிஞ்சுக்கணும். அந்த எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தோன்னா, agriculture சயின்ஸ் கோர்சஸ்க்கு வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி தான். மேத்தமேட்டிக்ஸ் வந்து தேவையில்லை. அதே மாதிரி agriculture இன்ஜினியரிங்க்கு வந்துட்டு 4 சப்ஜெக்ட் தேவை: mathematics, physics, chemistry, biology. Biology இல்லைனாலும் எடுக்க மாட்டாங்க, மேத்தமேட்டிக்ஸ் இல்லைனாலும் எடுக்க மாட்டாங்க. எல்லாமே 4 இயர்ஸ் கோர்ஸ் தான். பிஎஸ்சி agriculture sciences எந்த கோர்ஸாக இருந்தாலும் 4 இயர்ஸ் தான். பிடெக் agriculture இன்ஜினியரிங்கில் எந்த கோர்ஸ் இருந்தாலும் 4 இயர்ஸ் தான். இந்த கோர்ஸுக்கெல்லாம் வேல்யூ இருக்குன்னா, வேல்யூ வந்து பெருசாக வந்து ஐடி, கம்ப்யூட்டர் சயின்ஸு அந்த மாதிரி ரிலேட்டட் வந்து வேல்யூ இருக்காது. இமீடியட் ஜாப்னு பார்த்தோன்னா வந்துட்டு ஓரளவுக்கு வந்து இருக்குது. அக்ரிகல்ச்சரில் horticulture, food technology, environmental engineering, agriculture engineering நிறையா இப்போ வந்து கம்பெனிஸ் இருக்குது. ப்ரொடக்ஷன் கம்பெனிஸு, மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸு, அப்புறம் வந்து நிறைய எஸ்டேட்ஸ் லைக் ஆர்ச்சர்ட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதனால் agriculture ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரைவேட்லேயும் போகலாம், கவர்மெண்ட்லேயும் போகலாம். அதே மாதிரி ஹார்டிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்டும் இருக்குது. பட்டு சீரியஸாக ட்ரை பண்ணணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால் ஆனால் ஸ்லோ க்ரோத் தான் இருக்கும். ஸ்டார்டிங் எடுத்தோடனே ஒரு 18,000 20,000 அப்படி தருவாங்க. But you have opportunity, job opportunity government சைடில் நிறையா இருக்குது. But you have to put your effort. So இது வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. Thank you.